வணக்க மக்களே, நான் VIGITHARAN. இப்ப பேசும் பொருளா இருக்கிறது கௌரவ நீதிமன்ற நீதியரசர் ஐயா இளஞ்செழியன் அவர்கள் வந்து வெளிநாட்டுல வந்து பேசின அந்த உரை உங்க எல்லாருக்கும் தெரியும். மிக மிக ஒரு உருக்கமான உரை ஒன்றை நிகழ்த்தியிருந்தார். அது எல்லாருக்குமே தெரியும். முதலும் அது சம்பந்தமான எல்லா தெளிவூட்டலும் அவர் கௌரவ நீதியரசர் அவர்கள் வந்து இலங்கையில் இருக்கும் பொழுது சொல்லியிருக்காரு. அதன் அடிப்படையில் வந்து இந்த புலம்பெயர்ந்த தமிழர்கள் மத்தியில வந்து அவர் அது தனக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி தெளிவுபடுத்தும் பொழுது வந்து கண் கலங்கிட்டார். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த வீடியோ பதிவு நாங்கள் பார்த்திருந்தோம். நிச்சயமா தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. முதல் முதலாக அவர் அரசியலுக்கு வரப்போறான்னு சொல்லி வீடியோ பதிவு, ஏகப்பட்ட வீடியோ பதிவுகள் எங்களோட சேனல்ல இருக்கு, நாங்கள் போட்டிருக்கோம். இப்பயும் சொல்றோம், கௌரவ நீதிமன்ற முன்னாள் நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா அவர்கள் வந்து அரசியலுக்கு வருவார், சுயேட்சையாக வருவார். புதிய கட்சி ஆரம்பிச்சு சுயேட்சையாக வருவார். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீதி தேடி வந்த மக்களுக்கு நீதி கொடுத்த மிகப்பெரிய ஒரு மனுஷர் கௌரவ முன்னாள் நீதிமன்ற நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா அவர்கள் வந்து அவருக்கே அறிவுரை சொல்லி அவரையே நீங்க விமர்சனம் பண்றீங்கன்னா நீங்க இவ்வளவு பெரிய ஆட்களா இருப்பீங்க. இனியெல்லாம் நாங்க பேச வேண்டிய அளவிலே கிடையாது. ஒரு என்ன சொல்றது, அதிஉயர் உச்ச அதிகாரத்தில் இருந்த மக்களுக்கு நீதி கொடுத்த ஒரு நீதியரசருடைய வாழ்க்கையை விமர்சனம் பண்றீங்கன்னு சொன்னா நீங்க பெரிய மேதை இல்லடாப்பா. நீங்க எல்லாம் டிக்டாக்ல 4 ஆபாச வார்த்தை நேரலையில பேசுனா உங்களுக்கு தகுதி வந்துட்டான்னா எனக்கு புரியல. ஒரு நீதிமன்ற நீதியரசரையே விமர்சனம் பண்ற அளவுக்கு உங்களுக்கு தகுதி வந்துட்டு பாருங்களேன். தனக்கு நடந்த அநியாயத்தை வந்து வேறு யார்கிட்ட சொல்ல முடியும்? கௌரவ ஜனாதிபதி அவர்கள்ட்ட முறையிட்டாச்சு. அடுத்தது உங்கள்கிட்ட தான்ப்பா, புலம்பெயர்ந்த தமிழர்கள் நீங்க தான், உங்கள்கிட்ட வந்து அந்த மனுஷன் வந்து தன்னுடைய கவலையை கொட்ட முடியும். அதன் அடிப்படையில் வந்து புலம்பெயர்ந்த இடத்துல வந்துட்டு தமிழர்களை கண்டோன்னா அந்த மனுஷன் வந்து வேதனையில தனக்கு நடந்த அநீதி எல்லாத்தையுமே உங்களுக்கு முன்னுக்கு சொல்லிச்சு. புரியுதா? உண்மையாவே அது அவருடைய பேச்சில வந்து என்ன சொல்றது, ஒரு கள்ளங்கபடமே கிடையாது. தனக்கு நடந்ததை அப்படியே ஓப்பனாவே சொன்னாரு. இதை வச்சு அவர் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி கொஞ்சம் பேர் வந்து விமர்சனம் முறையும் வரக்கூடாது. இந்த நாட்டின் குடிமகனா யார் வேணாலும் வரலாம், நான் வேணாலும் வரலாம், நீங்க வேணாலும் வரலாம், யார் வேணாலும் வரலாம். இந்த நாட்டின் பதவி இருந்தா, நீங்க வந்து இந்த நாட்டுல பிறந்திருந்தா நீங்க அரசியலுக்கு வரலாம். யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் தேர்தலில் போட்டிடலாம். ஆனா மக்கள் ஓட்டு போடணும். ஐயா இளஞ்செழியன் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்தா நிச்சயமாக ஒட்டுமொத்த பேருமே அவருக்கு ஓட்டு போடுவாங்க. நீங்க உங்களுக்கு வடக்கு மாகாணத்துல அவர் வந்து இன்னொரு கட்சியில வர வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு கட்சியில வர வேண்டிய அவசியம் இல்லை. அவர் சுயேட்சையாக ஒரு சின்ன தெரிவிச்சா ஒட்டுமொத்த பேரும் வந்து எந்த வேறுபாடும் இல்லாம அவருக்கு ஓட்டு போடுவாங்க. உங்களை எல்லாருக்கும் தெரியும், கௌரவ எம்பி அர்ச்சுனா வடக்கு மாகாணத்தில் தேர்வு செய்யப்பட்ட, சுயேட்சையாக தேர்வு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர். அவரே சொல்லியிருந்தார் சொன்னா, நான் கௌரவ முன்னாள் நீதிமன்ற நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்தா நான் அரசியலை விட்டு விலத்துறேன்னு சொல்லி. உண்மையாவே அவ்வாறான ஒரு அணுகுமுறையெல்லாம் எல்லாம் இருக்கிறாங்க. இப்ப எம்பி அர்ச்சுனா அவர்கள் வந்து இப்ப என்ன சொல்றது, இப்பயே அறிவிச்சாருன்னு சொன்னா நம்ம வந்து வடக்கு மாகாண தேர்தலுக்கு வரப்போறேன்னு சொல்லி ஐயா இளஞ்செழியன் அவர்கள் அறிவிச்சா வந்து கௌரவ எம்பி அர்ச்சுனா அவர்கள் நான் வரைகிறேன்னு சொல்லி விலத்தி போயிடுவார். அவர் எம்பியாவை இருந்து விலத்தி போயிடுவார். ஆனா எல்லாருமே ஒரு விமர்சனம் வைக்கிறீங்கன்னு சொன்னா அதிகாரம் இல்லாத வட மாகாணத்தை எடுத்துக்கொண்டு என்ன செய்ய முடியும்? நிச்சயமாக இதுல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வடக்கு மாகாண முதலமைச்சரானா அந்த வடக்கு மாகாண முதலமைச்சருக்கு என்ன அதிகாரம் இருக்கு, என்ன துறையை வந்து அவர் கையாள முடியும், வடக்கு மாகாண முதலமைச்சரால என்ன பணி செய்ய முடியும், என்ன துறை சார்ந்து அவருக்கு என்னென்ன விடயங்கள் கொடுக்கப்படும் என்றதில் தெளிவுபடுத்துங்க. ஏன்னு சொன்னா அதிகாரம் இல்லாத என்னை பொறுத்த மாட்டேங்கி அதிகாரம் இல்லாத வடக்கு மாகாண தேர்தல் வந்து அதை வச்சு என்ன வைக்காட்டி என்ன, இது வரைக்குமே அரசாங்கம் வந்து வடக்கு மாகாண தேர்தல் சம்பந்தமான தேதி அறிவிக்கல. அதுக்கான என்ன சொல்றது நடவடிக்கை இருக்கான்றதே எனக்கு தெரியல. அப்படி இருக்கும் பொழுது வந்து ஒட்டுமொத்த மக்களுமே இப்ப பேசுறது வடக்கு மாகாண தேர்தல், வடக்கு மாகாண தேர்தல், வடக்கு மாகாண தேர்தல். ஐயா, அரசாங்கத்துக்கு அந்த நோக்கம் இருக்கா? அரசாங்கம் தேதி அறிவிச்சிட்டா? தெளிவாண்டு புரிஞ்சு சொல்லுங்க. அதிகார பகிர்வு இல்லாம ஒரு வடக்கு மாகாண தேர்தலை வந்து போட்டியிட்டு ஒரு முதலமைச்சராக இருந்து எனக்கு என்ன லாபம்னு எனக்கு புரியல. பட் அது ஒருவேளை தேர்தலில் வெற்றி பெற்று ஒரு முதலமைச்சர் ஆயிட்டு, அதாவது இளஞ்செழியன் ஐயாவோ இல்ல கௌரவ எம்பி அர்ச்சுனாவோ முதலமைச்சர் ஆனா அதுக்கு பிறகு வந்து என்ன சொல்றது மத்திய அரசாங்கத்தை என்ன சொல்றது அழுத்தம் கொடுத்து எங்களுக்கான அதிகார பகிர்வு தாங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கலாமோ எனக்கு புரியல. எதுவாக இருந்தா கூட அதுக்கான முதற்கட்ட நடவடிக்கையை எடுத்து வைக்கணும் என்ற அடிப்படையில் வந்து வடக்கு மாகாண தேர்தல் முதல் நடைபெறட்டும். மக்களுடைய ஓட்டு எப்படி இருக்கு, மக்கள் என்ன மென்டாலிட்டி இருக்கிறாங்க, எல்லாருமே பார்க்கலாம். ஏன்னா எல்லாருமே ஆரோக்கியமாக போட்டியிடட்டும். இப்ப நான் சொல்றது இளஞ்செழியன் ஐயா வந்தா கௌரவ எம்பி அர்ச்சுனா அவர்கள் விரட்டி போகணும்லாம் கிடையாது. எல்லாருமே போட்டியிடலாம். யார் வேணாலும் மக்கள் மத்தியில ஆதரவு இருந்தா யார் வேணாலும் வெற்றி பெறலாம். அதன் அடிப்படையில் வந்து எல்லாருமே ஆரோக்கியமாக யாருடையும் பகை இல்லாம சுயேட்சையாகவோ இல்லை கட்சி வச்சிருக்கிறவங்களோ எல்லாருமே போட்டியிடுங்க. யார் வெற்றி பெறுறாங்களோ, மக்கள் யாரை தீர்மானிக்கிறாங்களோ அவங்க வந்து முதலமைச்சர் ஆக்கட்டுமே. என்ன தவறு? ஒரு தவறும் கிடையாது. ஒரு சில நபர்கள் வந்து கௌரவ முன்னாள் நீதிமன்ற நீதியரசர் இளஞ்செழியன் ஐயாவை வந்து அரசியலுக்கு வர வேணாம், அது அரசியல் சாக்கடை, அவரை வந்தீங்கன்னு சொன்னா நீங்க கொடுத்த தீர்ப்பெல்லாம் விமர்சிப்பான்னு சொல்றாரு. ஐயோ, எனக்கு புரியல. எனக்கு ஒன்று, ஒரு நீதிமன்ற நீதியரசர் மக்களுக்காக நீதி வழங்கினவரும் அவரை வந்து விமர்சனம் பண்றீங்க ஐயா, புரியல. அவர் வந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் மத்தியில வந்து தன்னுடைய வேதனையை அவர் வந்து ஒன்று கௌரவ என்ன சொல்றது ஜனாதிபதி தான் தன்னுடைய என்ன சொல்றது தனக்கு நடந்த அநீதியை சொல்ல முடியும், அங்க சொல்லிட்டாரு. அதை தாண்டி தனக்கு ஒரு தன் கவலையை வந்து எங்க கொட்ட முடியும்? தமிழ் மக்கள் எங்கள்கிட்ட கொட்ட முடியும். புலம்பெயர்ந்த தமிழர்கள்லாம் அவர் ஒரு ஆதங்கத்தை வந்து நீங்க உறவுன்னு தான் அவங்க வந்து கத்தினாரு, புரியுதா? அவர் வேற யார்கிட்ட கத்த முடியாதுங்க. அவர் வந்து உண்மையாவே உங்களோட உறவு, அவர் தான், நீங்க தான் அவர் உச்சக்கட்ட உறவா இருக்கிறீங்க. அவருக்கு உங்கள்கிட்ட சொல்லி அழும்பொழுது வந்து ஒரு நிம்மதி கிடைச்சிருக்கு. அவர் அரசியலுக்கு வர போறாரு, வந்தீங்கன்னு சொன்னா உங்களை விமர்சனம் பண்ணுவாங்க, அதெல்லாம் தேவையே இல்லை. என்னை பொறுத்த மாட்டேன் என்ன விமர்சனம் பண்ண போறாங்க? அவர் அப்படி என்ன தவறானவரா? ஒரு கௌரவமா ஒரு வாழ்ந்த ஒரு மனுஷன், ஒரு கௌரவ நீதிமன்ற நீதியரசர், இது வரைக்குமே நீதி தவறாம நீதி கொடுத்தவர், தீர்ப்பு கொடுத்தவர்.
தேவையில்லாத வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த நாட்டு சட்டத்தின்படி அவர் அரசியலுக்கு வந்தா வரட்டுமே. இந்த நாட்டின் சட்ட விதிப்படி எல்லா குடிமகனும் தேர்தலில் நிற்கலாம். மக்கள்லாம் முடிவெடுக்கணும் யாருக்கு ஓட்டு போடணும் ஓட்டு போடக்கூடாதுன்றது. இவ்வளவுதான் மேட்டர். அதை விட்டுட்டு நாம வந்து அவர் வந்தா நாங்கள் அப்படி விமர்சனம் பண்ணுவோம் இப்படி விமர்சனம். நான் வீடியோ பார்த்தேன், ஏகப்பட்ட வேறுபட்ட வீடியோ பார்த்தேன். டிக்டாக்குள்ள நீங்க ஆபாச வார்த்தை பேசுறவங்க எல்லாமே கௌரவ நீதிமன்ற நீதியரசருக்கு அறிவுரை சொல்றீங்கன்னு சொன்னா எனக்கு வியப்பா கிடையாது. அவர் வரட்டுமே, ஒட்டுமொத்த வடக்கு மாகாண மக்களும் அவர் ஓட்டு போடுவாங்க. அவர் சுயேட்சையாக வரட்டும். நான் சொல்றது இப்ப கௌரவ எம்பி அர்ச்சுனா அவர்களும் வரட்டும், எல்லாருமே வாங்க. உங்களோட கட்சியில நீங்கள் எல்லாருமே போட்டிருங்க, ஆரோக்கியமான போட்டியா இருக்கட்டும். மக்கள் யாரை விரும்புறாங்களோ அவங்க ஜெயிக்கட்டும். ஏன்னா கௌரவ எம்பி அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னா இளஞ்செழியன் அவர்கள் வந்தா நான் வந்து அரசியலை விட்டு விலத்திடுவேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அதிகாரம் இல்லாத என்ன சொல்றது வடமாகாணத்தை பெற்று என்ன செய்ய முடியும்ன்றது அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஆனா ஒட்டுமொத்த தமிழ் அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைஞ்சு போய் என்ன சொல்ற அரசாங்கத்திட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கணும், எங்களுக்கு அதிகார பகிர்வு தாங்க, வடக்கு கிழக்கு இணைக்காட்டியும் வடக்குக்கு தனி அதிகாரம் கிழக்குக்கு தனி அதிகாரம் தாங்கன்னு சொல்லி கேட்கலாம். ஆனா எங்கட தமிழ் மக்கள் மத்தியில ஒரு எந்த ஒற்றுமையும் இல்லை, நம்ம தமிழ் அரசியல் கட்சிகள் இடையில எந்த ஒற்றுமையும் கிடையாது. அப்ப நாங்க என்னத்தை கேட்க முடியும்? ஒண்ணுமே கேட்க முடியாது. நம்ம வந்து ஆக்களை கேவலப்படுத்தி கொண்டே வாழ வேண்டிய கடைசி மட்டும். இன்னொரு வீடியோ சந்திக்கும் மேடம். பாய்.